அன்பின் நல்ல கடவுளே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கூடி வந்திருக்கிற பொழுது உம்முடைய வார்த்தைகள் ஒருபொழுதும் பொய்த்து போனது கிடையாது. உம்முடைய வார்த்தைகள் மகா மேன்மையானவை. நீர் சொன்னதை செய்யும் அளவும். ஆனால் நாங்கள் எங்களுடைய வாழ்விலே விசுவாசத்திலே பொறுமையோடு காத்திருக்க வேண்டியவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ள அருள்தாரும். நீர் சொன்னதை செய்யும் அளவும் நீர் அதை திரும்ப பெறுகிறது கிடையாது. இரண்டாம் தரமான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறது கிடையாது. ஆனால் எங்களுடைய அவசரத்தினாலே, எங்களுடைய அவிசுவாசத்தினாலே, எங்களுடைய பொறுமையின்மையினாலே அநேக நேரங்களிலே நாங்கள் இழந்து போகிறோம். இன்றைக்கு உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருந்து ஒன்றை நாங்கள் கற்றுக்கொள்ள எதிர்பார்க்கப்படுகிறோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். நாங்கள் அதை விசுவாசத்திலே பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து பொறுமையோடு காத்திருந்து நீர் உம்முடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிற வரை நாங்கள் காத்திருந்து அவற்றை எங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ள அருள்தாரும். மீட்பர் இயேசுவின் மூலமாய் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரலோக பிதாவே.